வணக்கம், உங்கள் அன்பிற்குரிய சிந்து. நான் ஏன் வந்திருக்கிறேன்? நான் ஒரு புது யூடியூப் ஒன்று திறந்திருக்கிறேன். இனி நான் யூடியூப்பில் வர்றதா முடிவு எடுத்திருக்கிறேன். எந்த யூடியூப்பில் எல்லா விஷயமும் இருக்கும். எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் நான் செய்ய போகிறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது பயன் இருந்தால் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எனக்கு முதல் வந்து நான் வந்து கென்னா வீடியோ தான் யூடியூப்பில் இருக்க போகிறேன். முதல் முதல் என் ஃபர்ஸ்ட் வீடியோ கென்னா போடுற வீடியோ. எனக்கு கென்னா போட தெரியும். உங்களுக்கு போட இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்களோ என் வீடியோ பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் அதில் வந்து கற்றுக்கொள்ளலாம். மாதிரி வேறு வீடியோ நான் எல்லா ஒரே யூடியூப்லேயே எல்லா வீடியோவையும் கொண்டு வர நினைக்கிறேன். என்னவாக இருந்தாலும், சமையலாக இருந்தாலும் சரி, கென்னா இருந்தாலும், மேக்கப் சம்மந்தமாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு டூர் போய் ஒரு ட்ராவல் பண்ணி அங்கே என்ன நடக்குதுன்றது அப்படியான வீடியோவாக இருந்தாலும் நான் அந்த வீடியோவும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்னு முடிவெடுத்திருக்கிறேன். நான் தனிச்சு தான் இது செய்ய போகிறேன். என் ஃபேமிலி வீடியோ, ஃபேமிலியில் என்ன ப்ரோக்ராம் நடந்தாலும் அந்த வீடியோவையும் கொண்டு வருவேன். ஆனால் சில பேருக்கு இந்த வீடியோ பார்க்க பிடிக்காம இருக்கலாம், சில பேருக்கு பிடிக்கும். நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பார்க்க விருப்பம் இல்லாட்டி உண்மையாக தட்டி விட்டு போங்க. மாதிரி நான் முதல் முதல் கென்னா போடுற வீடியோ தான் டவுன்லோட் பண்ணி போட போகிறேன். இதுதான் முதல் ஸ்டெப். என்ன நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படின்னா எனக்கு நல்லா கதைக்க தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் யூடியூப்பு கதைக்கிறதால என்னால் கதைக்க முடியலை, அவ்வளவுதான். பழகிடுமென்னு நான் நினைக்கிறேன். சிந்து கதை.
முதல் முறை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அவரோட வீடியோக்கள் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்குமென்று நான் நம்பிக்கையாக சொல்கிறேன். என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. என்ன கவலை இருந்தாலும் மறந்து சிரிச்சு கொண்டு இருப்பீங்க. அப்படி கதைப்பா. இப்போ கொஞ்சம் வெக்கத்தோட பதட்டத்தோட அவளோட முதலாவது யூடியூப் வீடியோவை எடுத்துக்கொண்டிருக்கிறா. உங்களோட வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும் அவளுக்கு கிடைக்கணுமென்று கடவுளை வேண்டிக்கொண்டு இதோட இப்போ அவள் வந்து கென்னா வீடியோவை தொடங்க போகிறா. வாழ்த்துக்கள் சிந்து.
நன்றி அக்கா. நான் என்ன எனக்கு தெரிஞ்சதை நான் வெளியில் வந்து கொண்டு வரேன்னு முடிவெடுத்துட்டேன். என்னென்ன திறமை இருக்குது, எனக்கு என்ன என்ன செய்ய தெரியுமன்றதை மட்டும்தான் வெளியில் கொண்டு வர போகிறேன். நல்ல விஷயத்தை மட்டும் கொண்டு வரணும். உங்களை கவலைப்படுத்துகிற எந்த விஷயமும் இருக்கக்கூடாது. சந்தோஷப்படுத்துகிற எல்லா விஷயமும் நான் கொண்டு வர போகிறேன். கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் சின்ன வீடியோவாக எடுத்து போடுவேன். நான் முதல் தடவை எந்த யூடியூப் சேனலுக்காண்டி மங்களகரமாக துவங்குறேன்னு முடிவெடுத்து கென்னா போடுற வீடியோ தான் போடணுமென்ற எந்த திறமையை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்ட்டு இந்த முடிவை நான் எடுத்து இதை செய்கிறேன் கொள்ள போகிறேன். உங்களுக்கு பிடிக்குமென்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. வந்து எனக்கு பிடிச்ச வேலை, எனக்கு என் இதயபூர்வமாக இந்த வேலையை நான் செய்யணுமெண்டு இதை வந்து வெளியில் கொண்டு வரணும். நான் வெளியில் நிறைய பேருக்கு போட்டு விடணும். அப்படி செய்கிறேன்னா என்னால் இனி வந்து இன்னும் எனக்கு நிறைய அதை வேலையாக செய்யணும்னு முடிவெடுத்து நான் அதை துவங்கி இருக்கிறேன். போட்டு விடணுமா சுவிஸில் இருக்கிறவைக்கு அப்படியே இருந்தால் நீங்கள் என்னோட வந்து அங்கே கதைக்கலாம். ஃபேஸ்புக் திறந்துட்டு நான் அதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த குட்டி மகளை கூப்பிட போகிறேன். இந்த குட்டி மகள் தான் ஃபஸ்ட் டைம் மம்மி குட்டிக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறா. அபிக்குட்டி வாங்கோ. அபிக்குட்டிக்கு தான் நான் முதல் முதல் போட போகிறேன் கென்னாவை.
ஹாய். நாங்கள் ஒரு கைக்கு தான் போட போகிறோம், நிறைய லென்த் அடுக்கில் இந்த வீடியோவை. நான் வந்து கென்னா பற்றி சொல்லணும் மாட்டேன். நான் வந்து இது நேத்தூர் கென்னா இந்தியாவிலேருந்து தான் ஆர்டர் பண்ணினான். ஏன்னு நான் இதை ஆர்டர் பண்ணேன்னா, நேத்தூர் கென்னா வந்து கலர் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் நாள் போக போக தான் சிவக்கும். சில பேருக்கு ரெடிமேட் கென்னா பிடிக்கும், சில பேருக்கு நேத்தூர் கென்னா பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை தான் செலக்ட் பண்ணினா தான் நான் போடுவேன். சில பேர் கருப்பு கென்னாவும் பிடிக்கும் பண்ணிங்கன்னா அவைக்கும் நான் போடுறேன். நான் கருப்பு கலரில் இருந்து இங்கே எடுப்பேன். சில வேளை இங்கே நடு சென்டர்லேருந்து இங்கே எடுப்பேன். முதல் அந்த சென்டரை முதல் நான் எந்த மெயின் செட்டில் என்ன இருக்கோ அதை தான் நான் கொண்டு வருவேன். நான் ஃபோட்டோ பார்த்து போடுவேன். ஆனால் ஃபோட்டோ பார்க்குறத விட எனக்கு ஸ்பீட் வந்து நான் ஃபோட்டோ பார்க்காம போடுறது தான். நான் வந்து இப்படி இவாக்கு நடுவில் வந்து ஒரு பூவிலேருந்து துவங்குறேன். அவரோட கைக்கு இது வடிவாக இருக்குமென்றதுக்காண்டி. ஒவ்வொருத்தர் கையும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் எடுக்கிற மாதிரி வரும், ஒவ்வொரு கை டிசைனை பொறுத்து. இப்போ இந்த பூவை வந்து நான் முடிச்சிட்டேன்னு. எப்பவும் இந்த பூ போட்டோன்னா நீங்கள் எப்பவும் இந்த இதிலிருந்து கீறி இப்படி இப்படி செஞ்சு கொண்டு வரலாம். இல்லை நான் கூட இப்படியும் செய்வேன். இப்படி இப்படி இந்த இதில் இருக்கிற இதையே மெல்ல மெல்லமாக கொண்டு வரைக்கும் அதில் ஒரு வடிவான ஒரு பூ இதழ் மாதிரி வந்துடும். அவ்வளவுதான். சொட்டு ரொம்ப இல்லாமல் இப்படி நீங்கள் செய்யணும். சிம்பிளாக போடுற ஒரு டிசைன் தான், ரொம்ப கிராண்டாக போடுறேன்னு இல்லை, சிம்பிளாக. இப்போ வந்து இந்த காஞ்சி இது காஞ்சி இந்த கலர் வரையக்க அந்த பூ அப்படியே வரும். அது நல்ல வடிவாக இருக்கும். இந்த மருதாணி வந்து அந்த நாங்கள் அரைச்சி போடுற மருதாணி மாதிரியே இருக்கும். அதே மாதிரி மற்றது வந்து ரெடிமேட் மருதாணின்றது ரெட் கலரில் இருக்கும். கூடுதலாக எல்லாருக்கும் கிடைக்கிற மருதாணி வந்து அந்த ரெட் கலர் மருதாணி தான். அதுவும் ஒரு வடிவான கலர் தான். ஆனால் இந்த நேச்சர் கலர் பிடிச்ச வந்து இயற்கையாக ஒரு மருதாணி போடுற மாதிரி ஒரு ஃபீலிங் வேணுமானாக்கள் இந்த மருதாணி வாங்கி நம்பிக்கையாக யூஸ் பண்ணலாம். ஆனால் என்ன, 3 நாள் வெயிட் பண்ணணும். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்து 3 நாளைக்கு முன்னமே இந்த மருதாணியை நீங்கள் போட்டுருவணும். போட்டால் தான் அந்த மூன்றாவது நாள் ஃபங்க்ஷனுண்டா இந்த கலர் வந்து இயற்கையான மருதாணி கலரில் வந்து காட்டும். உங்களோட கைக்கு ஃபோட்டோஸுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இப்போ ரெடிமேட் மருதாணி தான் ஸ்பீட்டாக போய் கொண்டிருக்குது. எல்லாருக்கும் அதான் விருப்பம். நான் கூடுதலாக இந்த மருதாணி தான் இந்த கைக்கு நான் போடுறேன். நான் இப்போ நாங்கள் வந்து மேல் பக்கம் போய் கொண்டு இருக்கிறோம். அவளுக்கு நான் சின்னதாக தான் போட போகிறேன். ஏனென்றால் அவளுக்கு வந்து ஸ்கூலில் தானே, அதனால் நான் கொஞ்சமாக போட்டு விட போகிறேன். ரொம்ப கிராண்டாக ஃபங்க்ஷனுக்கு தான் கிராண்டாக போடுறது. ஸ்கூலுக்கு அவ்வளோன்னு கிராண்டாக போட தேவையில்லைன்றதுக்காண்டி. ஆனால் நான் ஃபோட்டோவில் இருக்கிற டிசைனும் போடுவேன், எந்த மெமரியில் இருக்கிற டிசைனும் போடுவேன். ஆனால் எந்த மெமரியில் இருக்கிற டிசைன் போடும்போது எனக்கு வந்து ஸ்பீட்டாக முடியும். இப்போ இதே ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நான் போட்டுட்டேன். இப்போ ஒரு கதைக்கு அதே ஃபோட்டோ பார்த்து பார்த்து போடும்போது அது கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து போடும்போது நேரமாகும்.
இப்போ ஒரு கதைக்கு நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுறேன்னா நுணுக்கமாக பார்த்து பார்த்து போடணும். சுவிட்சர்லாண்டில் இருக்கிறவ வந்து எனக்கு வந்து ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போடணுமென்று ஆசை இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே மெசேஜில் ஏதாவது ஒரு கமெண்ட்லேயோ மெசேஜ்லேயோ ஏதோ எனக்கு போட்டு விடுங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி எந்த டைமை பார்த்து நான் வந்து போடக்கூடிய இது இருக்குது எனக்கு. அது தூரத்துலையா கிட்டத்துலையா அதெல்லாம் யோசிக்க தேவையில்லை, நான் செய்வேன். அதை வந்து எனக்கு இது வந்து ஒரு பிடிச்ச வேலை. எந்த கல்யாண வீட்டாண்டு வந்து செய்கிறோம். இது வந்து கல்யாணத்துக்கு முதல் நாள் தானே வந்து செய்யணும். அதனால என்னால் முடியும். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நல்ல வடிவான கென்னா வந்து உங்களோட கையில் வந்து தெரியணும்னா நாங்கள் வந்து அபின்ற ஃபோட்டோவை வந்து உங்களுக்கு இதில் கடைசியாக காட்டுறோம். அபின்ற சாமந்தி வீட்டுக்கு போட்டது நல்ல வடிவாக இருந்தது. அவளோட சாரிக்கு அந்த கென்னாக்கும் அவளுக்கு நல்ல ஷூட்டாக இருந்தது அந்த கென்னா நான் போட்டது. எல்லாரும் அதை பற்றி சொன்ன சிந்து நீ நல்லா போட்டு கென்னா போடுறது வந்து ஃப்ரீ சர்வீஸ். இந்த உழைப்புக்கு ஏற்ற சன்மானத்தை நான் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறேன். நான் அக்காவுக்கு செஞ்சதால அக்கா இந்த செல்ல குட்டி தானே வா, அவாக்கு ஃப்ரீ எல்லாம்.
மினக்கெட்டு இந்த வீடியோ எடுத்து நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணி இன்னும் உற்சாகப்படுத்தினா தான் இன்னும் நிறைய விதமான மருதாணி வீடியோக்கள் நல்லா சமைப்பா. அந்த சமையல் வீடியோ, கை வேலையெல்லாம் செய்வா. தெரியாம இருக்கு. கண் பார்க்க கை வேலை செய்யும் ஆளுக்கு.
நான் கண் பார்க்க கை வேலை செய்யும் அதுதான்.
நீங்கள் நினைப்பீங்க தங்கச்சி தானே புழுவுறீங்களா, அண்ட் இதுதான் உண்மை.
ஏன்னா நான் கூடுதலாக எல்லாம் கண் பார்க்க கை வேலை.
அதான் எஸ்எஸ் டைமண்ட் பியூட்டி ஸ்டார்ட் ஒரு பியூட்டி பார்லர்.
நான் பியூட்டி பார்லர் மேக்கப் அதுவும் செய்யத்தான் பிளான் பண்ணி கொண்டு இருக்கிறேன். எனக்கு டைம் எடுத்து நான் அதெல்லாம் திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கும். திறமையை வழிகொண்டுறதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். திறமை இருக்கிறவ வெளியில் கண்டிப்பாக வெளியில் வரணும். ஏன்னா முடங்கக்கூடாது. நான் 10 வருஷம் முடங்கி இருந்தேன். நான் 10 வருஷம் எதுவும் இல்லை. ஆனால் அதுக்குள்ளே படிப்பேன், டிப்ளமா முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து இதை முடிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப நிறைய போடலை. இதை நான் சிம்பிளாக தான் போட்டிருக்கேன், எந்த இதுவும் இல்லை. சிம்பிளாக ஒரு டிசைன் வந்து அப்படியே பூவல் போட்டு அப்படியே முடிச்சிட்டேன். இவ்வளவு தான். நேட்டூர் இது வந்து அந்த இலையில் அரைச்செடுத்தது. இது வந்து ஆரஞ்சு கலரில் வரும். இப்போ வந்து முதல் நாள் ஆரஞ்சு கலரில் வரும், ரெண்டாம் நாள் ஒரு கொஞ்சம் ஆரஞ்சாக இருக்கும். இப்போ இந்த மூன்றாம் நாள் தான் டார்க் ஆரஞ்சில் வரும். அப்படியே உங்களுக்கு பார்க்க அப்படியே அந்த ஊரில் நாங்கள் போடுவோம் அந்த மருதாணி மாதிரியே இருக்கும். இது வந்து பொறுமை வேணும் இந்த கென்னா நீங்கள் யூஸ் பண்ணீங்களா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புகிறேன். இப்போது உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. பாய்.
ஹாய்.
ஹாப்பி குட்டி பாய் சொல்லுங்க.